வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தலை சுற்றுற அளவுக்கு உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் நூற்றி அறுபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. மீண்டும் இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை இதற்கு சற்றும் சலிக்காமல் ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூத்தி எழுபத்தி மூன்றாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி அறுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கு மீண்டும் உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காம ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுநூறாம், அரை பவுன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறாம், சவரன் விலை எண்பத்தி ஐந்தாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா கூட ஏற்றமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. மேற்கொண்டு அதிகபட்சமாக ஏற்றம் மூன்றாயிரம் வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்கு.